தெலுங்கு, இந்தி என எல்லா மொழி பேசுவோருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த விழாவில சீரோடும் சிறப்போடும் காலையில இருந்து மாலை வரை ஒரு வாரமாக இந்த விழா சீரோடு நடைபெற்றிருந்த காரணம் என்னன்னா, நம்ம எல்லாரும் திறமையில இருக்கு எல்லாருக்குமே. நேரம் வரைக்கும் பசங்க எல்லாம் ஆடுனாங்க, ஒரு சிலர் பாடுனாங்க, எல்லாருக்குமே திறமை இருக்கு. அந்த திறமைக்கு ஒரு பாட்டாக உனக்கு திறமை இருக்கு, உனக்கு திறமை இருக்கு, அது உனக்குமே தெரியவில்லை, உல்லாச கண்ணென்று ஊக்கத்தின் உயிர்ப்பென்று உனக்கே புரியவில்லை, உனக்கே புரியவில்லை. ஆண்களும் பெண்களும் சரிசமம் என்கின்ற சட்டங்கள் போட்டாச்சு. என் தோழியரே, என் தங்கையரே, இன்னும் சோம்பேறித்தனம் எதற்கு? நாம் எல்லோருக்கும் திறமை இருக்கு, ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு திறமை இருக்கு. இந்த காலையிலிருந்து பார்க்கும்போது இந்த இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயம் பாரம்பரியத்தில் விவசாயத்தை நம்ம விட்டு மறந்துட்டோம். நம்ம எல்லாருமே இப்போ வந்து பழைய சோறு சாப்பிடறது இல்லை, எல்லாமே வந்து வெள்ளை சோறு தான் சாப்பிட்டுங்கிறோம். அந்த காலத்துல 50 வருஷத்துக்கு முன்னால எப்ப சாப்பாடுன்னா கிருத்திகை வந்தா சாப்பாடு, அமாசை வந்தா சாப்பாடு. ஆனா இப்போ எப்ப பார்த்தாலும் நாங்கெல்லாம் சின்ன வயசுல அம்மா வடை சுட்டாங்கன்னா இட்லி சுட்டாங்கன்னா தீபாவளிக்கும் கார்த்திக்குனா வடையும் இட்லியும் சுடுவாங்க. ஆனா இன்னைக்கு 3 வேளையும் என்னத்த சாப்பிட்டுட்டு வெந்ததை தின்னுட்டு நம்ம வந்ததையெல்லாம் பின்னாட்டிட்டு இருக்கிறோம். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இங்க நிறைய நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு சின்ன ஒரு முயற்சியாக உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு விளம்பரமும் சொல்றோம். வந்தவாசி வட்டாரத்துல நல்லா கேட்கணும். வந்தவாசி வட்டாரத்துல 10 சென்ட் நல்ல நிலமோ நீர் வளமோ அவங்க கையில ஒரு 5000 இருக்கிறவங்க, நான் இந்த இது ஓனர் யாரு இருக்கா அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதை பற்றி அவருக்கு சொல்லலை, ஏன்னா சீக்கிரமா வந்ததுனால. ஒரு 5000 ரூபாய் நீங்க வச்சிருந்தீங்கன்னா நாங்க ஒரு 5000 ரூபாய் கொடுத்து அந்த நிலத்தை பண்படுத்தி முதல்ல கீரை விதைக்கணும், அடுத்தது அதை ஒன்னா சேர்க்கணும், அடுத்து வெண்டைக்காய் நடணும், அதை ஒன்னா சேர்க்கணும், அவங்களே விளைவிக்கணும், அவங்களே லாபத்தை எடுத்துக்கணும். இந்த நிலையை உருவாக்க போறோம். அதனால நீங்க எல்லாரும் நாம ஒன்னாக சேர்ந்தா இங்கே முன்னேறும் நாடு.
நாம ஒன்னாக சேர்ந்தா இங்க முன்னேறும் நாடு. மாறி என்னே மாறுது அண்ணே மண்ணை விட்டோம் காளி அண்ணே, மாறி என்னே மாறுது அண்ணே மண்ணை விட்டோம் காளி அண்ணே, கழனியில் பாடுபடும் சின்னண்ணே, நீ கவலையே மறந்து வந்து கேளண்ணே. நாம ஒன்னாக சேர்ந்தா இங்க முன்னேறும் நாடு. மாறி என்னே மாறுது கண்ணே மண்ணை வெட்டும் காளி எண்ணே, கழனியில் பாடுபடும் சின்னண்ணே, நீ கவலையே மறந்து வந்து கேளண்ணே. கோடாலி பிடித்த கையில் கொப்பூளங்கள் தோன்றும் வரை, கோடாலி பிடித்த கையில் கொப்பூளங்கள் தோன்றும் வரை, விடாமல் மரத்தை வெட்டி செல்லமுத்து, உன் வறுமை மட்டும் நீங்கள் ஐயே செல்லமுத்து. மாறி எண்ணே மாறி எண்ணே மாறுது கண்ணே மண்ணை வெட்டும் காளி எண்ணே, கழனியில் பாடுபடும் சின்னண்ணே, நீ கவலையே மறந்து வந்து கேளண்ணே. எவ்வளவு கவலைகள்லாம் வச்சிருந்தாலும் அந்த கவலை விட்டுட்டு நாம் அந்த திருவிழாவுக்கு வந்து விதைகளை வாங்கி ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற நல்லெண்ணத்தோடு நீங்கள் வளர, உங்கள் குடும்பம் வளர, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல ஆற்றலையும் மழையும் கொடுத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி. வாழ்க, வளர்க, வெல்க.